மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மத்திய தொகுதிக்குட்பட்ட மகபூப்பாளையம் சுன்னத்வல் ஜமாத் பள்ளிவாசலில் ஜமாத்தாரர்கள் மற்றும் எல்லீஸ் நகர் பகுதி திமுகவினர் இணைந்து நடத்திய இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய மதுரை மத்திய தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் தகவல் தொழில்நுட்பவியல் அமைச்சருமான பழனிவேல் தியாகராஜன் பேசுகையில், இத்தகைய நிகழ்ச்சிகள் மிகவும் முக்கியமான நிகழ்வுகளாக நான் இன்றைக்கு கருதுகிறேன். ஏற்கனவே பலமுறை இதே இடத்தில் இதே நிகழ்ச்சியில் பல ஆண்டுகள் கலந்து கொண்டிருப்பேன். இத்தகைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு முக்கிய நோக்கம் நம்மை எல்லாம் ஒன்றாக இருக்கிறோம். எந்த மதத்தை பின்பற்றினாலும் எந்த வழிபாட்டில் இருந்தாலும் இணைந்து நல்ல மனதோடு மகிழ்ச்சியோடு ஒத்துழைப்போடு ஒன்று செல்வோம் என்றதை வெளிப்படையாக காண்பிப்பது இந்த நிகழ்ச்சி. இன்று இந்த ஏற்பாட்டை இங்கே ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என் பாராட்டையும் என் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 20 ஆண்டுகளுக்கு முன் என் தந்தை வந்து பங்கேற்ற புகைப்படத்தை இங்கே காண்பித்தார்கள். அந்த வகையில் என் தந்தையின் பாதையில் நான் சரியான வழியில் செல்கிறேன் என்ற மகிழ்வோடு விடைபெறுகிறேன் என்றார்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.